மனிதர்களுக்கே கிடையாது, மனிதர்களுக்கே கிடையாது. யூ அப்படின்னா நீக்கு தான், நீங்களுக்கு அதுதான். யூ தான், நீ, நீங்கள், மரியாதையே கிடையாது. ஆனா இங்க பாருங்க, ஒவ்வொன்றுத்துக்கும் யானை என்பது பொதுச்சொல், அது எதை வேணா குறிக்கும். யானை என்பது அந்த இனத்தை குறிக்கக்கூடிய பொதுச்சொல். களிறு பிடி ஜெண்டரை குறிக்கும். களிறுனா ஆண் யானை, பிடினா பெண் யானை. கோழி என்பது பொதுச்சொல், சேவல் பெட்டை என்பது ஜெண்டரை குறிக்கிறது. எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. அதே மாதிரி மாடு என்பது பொதுச்சொல், எருது, காளை, பசு என்பது அதனுடைய பிரிவை சொல்லக்கூடிய சொல். மந்தி குரங்கு, பெண் குரங்கு தான் மந்தின்னு சொல்லுவாங்க, ஆண் குரங்கு கடுவன்னு பேர். குரங்குன்னு சொன்னா அது பொது. இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் கலை சொற்கள், ஜெண்டருக்கு குறிக்கக்கூடிய இந்த பால் சொற்கள் தமிழ்ல மட்டும்தான் உண்டு. அதை சொல்றார் இந்த இடத்துல. போதொடு நீர் சுமந்தேத்தி, கியூ வரிசையில போறதுக்கு நம்ம இன்னைக்கு சொல்றோம் இங்கிலீஷ்காரன் சொல்லி கொடுத்தான் அப்படின்னு இல்லை. 7ஆம் நூற்றாண்டுல கோயிலுக்கே அப்படிதான் போயிருக்கான். போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் முன் புகுவேன் இல்லை, குறுக்க போவேன் இல்லை, விஐபி தரிசனம் இல்லை, பின் புகுவேன். திருநாவுக்கரசராக இருந்தாலும் வரிசையில தான் போயிருக்கார், விஐபி தரிசனம் இல்லை என்று நாம் புரிஞ்சு கொள்ளலாம். போதுன்னா மொட்டு, மலர்ந்து மலராத ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பூ, அந்த பூவை எடுத்துக்கிட்டு தண்ணியை எடுத்துக்கிட்டு சாமிக்கு போறாங்களாம். போதுடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன். எப்படி வந்த நான் ஐயாற்றுக்கு, யாதும் சுவடுபடாமல் ஐயாறு அடைகின்ற போது என்ன பார்த்தேன், காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். அழகான பெண் யானையோடு ஆண் யானையும் சேர்ந்து வருவதை நான் என்ன பண்ண பார்த்தேன். அதுதான் எனக்கு அம்மையப்பராக கைலாய காட்சியாக கண்டேன். அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் என்று பாடுகிறார். அடுத்த பாட்டு போழிளம் கண்ணினானே. போழ்னா வளைந்த பள்ளமா இருக்கக்கூடியதுன்னு அர்த்தம். பிறைச்சந்திரன்றதுக்கு போல். போழிளம் கண்ணியினானை பூந்துகிலாளுடும் பாடி, அழகான துகில்னா ஆடை, ஆடை அணிந்த உமையம்மையோடு பாடி வாழியம் போற்றி என்று ஏத்தி வட்டமிட்டு ஆடா வருவேன். சுத்தி சுத்தி வந்து ஆடுகிறாராம். ஆடா வருவேன்னா ஆடி வருவேன் என்று பொருள். ஆழி வலவன் என்று ஏத்தும், சூரியன் வலமாக வந்து வணங்குகிற இடம் எது? நம்முடைய திருவையாறு, சூரியன் வழிபட்ட தலம். ஆழி வலவன் நின்று ஏத்தும் ஐயாறு அடைகின்ற போது கோழி படையோடும் கூடி வருவன கண்டேன். வான் கொண்டதுல கோழிங்கிறது பொதுச்சொல், நாம பார்க்கிற அந்த கோழி அல்ல, இது வான் கோழி போன்ற பிற இனங்களை குறிக்கிறது. கண்டேன் அவர் திருப்பாதம் சொல்லிட்டார். அடுத்தது எரிபிறை கண்ணியினானே, நல்ல அருமையான வெளிச்சத்தை கொடுக்கின்ற எரிபிறை கண்ணியினானை ஏந்திழையாளுடும் பாடி, அழகான நுண்ணிடை இடை சிறுத்த இடையை உடைய அம்பாளை இணைத்து பாடி முறித்த இலையங்கள் இட்டு, முறி என்றால் இந்த இடத்துல வாசனை மிகுந்த மலர்கள் இட்டு முகமலர்ந்து ஆடா வருவேன்.
வீட்டில் கோயிலுக்கு கூப்பிட்றாங்களேன்னு கடுகடுன்னு குரங்கு மாதிரி மூஞ்சி வச்சுட்டு போகக்கூடாது. கோயில் போகும்போது எப்படி போகணும்? மதுரை மொழி சிரிக்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே போகணும். இல்லை, கோயில் போகும்போது எப்படி போகணும்? அதான் அந்த பாப்பா அழகாக சிரிக்குது, இந்த பாப்பா அழகாக சிரிக்குது. கோயிலுக்கு போகும்போது மகிழ்ச்சியாக போகணும். கூப்பிடுறாங்க, விளக்கு போட சொல்கிறாங்க, சுற்றி வர சொல்கிறாங்க அப்படின்னு போகக்கூடாது. எவ்வளோ அழகாக சொல்ற, முகமலர்ந்து ஆடா வருவேன். அப்படி போனோம்னா அரித்தொழுகும் வெள்ளருவி ஐயாறு அடைகின்ற போது வரிக்குயில் பேடையோடாடி வைகி வருவன கண்டேன். குயில் அது தன்னுடைய இணையோடு வந்து அடுத்து சொன்னார், பிறையிளம் கண்ணிய நாணை பெய் வளையாளுடும் பாடி. அழகான வளையல் அணிந்த பெண். அந்த காலத்துல வளையல் என்பது ரொம்ப முக்கியமானது இல்லையா? பெய் வளை என்றால் அணிந்த, வளையல் அணிந்த. துறையிளம் பன்மலர் தூவி தோளை குளிர தொழுவேன். அப்படியே இந்த தோள்கள் குளிருமாறு பெருமானை பணிவோடு வணங்குறதுன்னு அர்த்தம். இப்படி வெறப்பா நின்னுட்டு நம்ம என்ன ஆணழகன் போட்டிக்கா போக போறோம், இல்ல மிஸ் இந்தியா போட்டிக்கு போக போறோம்? அப்ப எப்படி இறைவனை வணங்கணுமா? பணிவா. இந்த தோள் குளிர என்றால் குனிய என்று பொருள். இந்த இடத்துல குளிர்தல் என்பது என்னது? பணிவா வளைஞ்சு சுவாமியை வணங்கணும். தோளை குளிர தொழுவேன். பல மலர்கள் எடுத்துட்டு போறார். பன்மலர்ன்றது பல மலர்கள். அரையிளம் பூங்குயிலாலும் ஐயாறு அடைகின்ற போது சிறையிளம் பேடையோடாடி. இதுதான் நம்ம பார்க்கிற சேவல் கோழி. பேடை என்பது பெட்டை, பெட்டைக்கோழி, அது வந்து சேவல் கோழி. கண்டேனவர் திருப்பாதம். அடுத்தது ஏடுமதி கண்ணியனானே. ஏடு இப்படி இப்படி ரெண்டு பக்கமும் கூர்மையான இதா இருக்கிறது. ஏடுமதி கண்ணியனானே ஏந்தழை ஆளுடம் பாடி காடுடும் நாடு மலையும் கைதொழுது ஆடா வருவேன். காடு மலையெல்லாம் தாண்டி போன எங்க கைலாயத்துக்கு அப்படி போனார். ஆடல் அமர்ந்து உரைகின்ற, எல்லா இடத்துலையும் ஆடிட்டு இருக்கிறான், ஐயாறுலாம் அமர்ந்து இருக்கிறான். ஆடல் அமர்ந்து உரைகின்ற ஐயாறு அடைகின்ற போது பேடை மயிலோடும் கூடி, பெட்டை மயிலோடு ஆண்மயில் வர கண்டேன், கூடி பிணைந்து வருவன கண்டேன். மயில் இந்த இடத்துல. அடுத்தது தன்மதி கண்ணியினானே, தன்னுனா குளிர்ச்சி, தன்மதி கண்ணியினானை தையல் நல்லாளுடும் பாடி உண்மணி சிந்தையனாகி. மெலிந்த சிந்தனைனா இந்த இடத்துல ரொம்ப சாஃப்டானதுன்னு அர்த்தம். உணரா உருகா வருவேன், உணர்ந்து உருகி வருவேன். அண்ணல் அமர்ந்து உரைகின்ற ஐயார் அடைகின்ற போது வண்ண பகன்றிலோடு ஆடி வைகி வரும். அன்றில் பறவை வருது, நீர்வாழ் உயிரினம் பறவை, அது ஒன்ன ஒன்று பிரியவே பிரியாது. அதுபோல அந்த பறவை. கடிமதி கண்ணிகி நானே, கடி என்றால் மிகுதல் என்ற பொருள். அருமையான குளிர்ச்சியையும் அருமையான பிரைட்னஸ் என்று சொல்லக்கூடிய ஒளியையும் உடைய மதி. காரிகை என்றால் பெண் என்று பொருள். காரிகையாளும் பாடி வடிவொடு வண்ணம் இரண்டும். சுவாமி ரெண்டு வடிவமா இருக்கிறான், ஆணாகவும் இருக்கிறான் பெண்ணாக ஒரு அர்த்தநாரீஸ்வரர். வாய் வேண்டுவ சொல்லி வாழ்த்து, என் வாய் வலிக்க வலிக்க நான் அவனை வாழ்த்துவேன். அடியினை ஆர்க்கும் கடலான் ஐயாறு அடைகின்ற போது, தன்னுடைய திருவடியில் கடல் அணிந்தவன் பெருமான். அப்ப இடிகுரல் அன்னதோர் பன்றி கத்துறது காதால கேட்க முடியாது. அப்படி கத்திக்கிட்டு ரெண்டு பன்றி வருது. அது பார்த்தா அவருக்கு உமையம்மையா தெரியுது, அம்மையப்பராக தோன்றுகிறது. எப்படி பார், பன்றியை கூட அந்த ஆன்மீகத்தினுடைய உச்சத்துக்கு போனவங்க அம்மையப்பரா பார்க்க முடியும். இடிகுரல் அன்னதோர் ஏனம்னா பன்றின்னு அர்த்தம். காட்டு பன்றி அதுவும். இடிகுரல் அன்னதோர் ஏனம் இசைந்து வருவன கண்டேன். அது ரெண்டும் ஜோடி போட்டுக்கிட்டு வருது அமைதியா.
அடுத்து விரும்புமதி கண்ணியினான். எல்லாரும் சூரியனை கூட ஐயோ அப்படின்னு நிலவை போய் பார்த்து யாராச்சும் ஐயோ நிலவு வந்துருச்சு அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க இல்லையா? விரும்புமதி கண்ணியினானை மெல்லியலாளுடன் பாடி பெரும்புலர் காலை மூழ்கி எழுந்து பெருமலர் கொய்யா வருவேன். சுவாமியை வணங்குற நேரம் எப்படி? பெரும்புலர் காலைன்னா விடிய காலை நேரம். அதனால ஐயாற்றுக்கு வரும்போது தூங்கக்கூடாது யாரும். பெரும்புலர் காலை எழுந்து, பெரும்புலர் காலைங்கிறது அது விடிஞ்சும் விடியாம இருக்கிற காலைக்கு பேர் பெரும்புலர் காலைன்னு பேர். விடிஞ்சிருச்சுன்னா அதுக்கு பேர் காலை. பெரும் புலர் காலைன்னா அப்படியே விடிகிற நேரம், சூரியன் வரத்துக்கு முன்னாடி உள்ள வெளிச்சம் இருக்கு பாருங்க, அது பெருமலர் கொய்யா. பெருமலர்னா தாமரை பூ. அருங்கலம் பொன்மணி உந்தும் ஐயார் அடைகின்ற போது கருங்கலை பேடையோடாடி கலந்து வருவன கண்டேன். கலைனா மான், ஆண்மானும் பெண்மானும் வருகிறது. முற்பிறை கண்ணியினானை முன்னாடி தோன்றுகின்ற பிறையை உடைய மொய்குடலாளுடும் பாடி, வண்டு மொய்க்கும் பூக்களை அணிந்த குடல் கூந்தலை உடைய உமையோடு பாடி பற்று கயிறு அறுக்கில்லை. நான் இதுவரையும் பற்று அறுக்காம இருக்கிறேன், பாடியும் ஆடா வருவேன். அற்று அருள் பெற்றார், அப்படி பற்றை அறுத்தவர்களோடு நான் வந்து கூடி நிற்கணும்னு ஆசைப்படுறேன். அற்றருள் பெற்றார் பெற்று நின்றாரோடு ஐயார் அடைகின்ற போது நற்றுணை பேடையோடாடி நாரை வருவன கண்டேன். தன்னுடைய துணையை எடுத்துக்கிட்டு யார் வருது? நாரை, ரெண்டு நாரை வந்து நின்றுட்டு. திங்கள் மதி கண்ணியினானை, திங்கள் மாதத்தை தீர்மானிக்கக்கூடியது அது திங்கள் தான். அதனாலதான் ரெண்டுத்துக்கும் திங்கள்னு பேர். நிலவுக்கு திங்கள், மாதத்துக்கு திங்கள். திங்கள் மதி கண்ணியினானை தேமொழி, தேன் போன்று இனிமையான மொழி பேசக்கூடிய தேன்மொழின்னு பேர் வைப்பாங்க. எங்கு அருள் பெற்று நல்குங்கொள் எந்த எனக்கினி, என்னுடைய பெருமான் என்னுடைய தந்தை எனக்கு அருள் செய்வான் என்று வந்து நிற்கின்றேன். அங்கிள மங்கையராடும் ஐயாறு அடைகின்ற போது பெண்கள் எல்லாம் அந்த ஐயாற்றில் நீராடுகின்ற அற்புதமான தண்ணீரை பெற்றிருக்கிற காவிரி. பைங்கிளி பேடை, பச்சைக்கிளி வருது, பைங்கிளி பேடையோடாடி பறந்து வருவன கண்டேன். மற்றதெல்லாம் அப்படி சொல்லல, ஆடி வருவன அசைந்து வருவன சொல்ல, இது பறந்து வந்து உட்கார்ந்துருக்கான். அடுத்து கடைசி வளர்மதி கண்ணியினானை, சுவாமி என்ன கண்டு வச்சிருக்காரு? வளர்மதி வார்குடலாளுடும் பாடி, நீண்ட குடலை உடையவள், ஜாயிண்ட் இல்லாம நீண்ட குடல் உடையவள். அது ரொம்ப முக்கியம். நிறைய பேருக்கு நீண்ட குடல் இருக்கும், ராத்திரி கழட்டி வச்சிருவாங்க. அது மாதிரி இல்லையா அம்பாள் குழல் எப்படி? வார்குழலாளுடும் பாடி களவுபடாததோர் காலம். நான் பல நாள் என்ன பண்ணிட்டேன், களவு கொடுத்துட்டேங்கிறார். சுவாமியை வழிபடாத நாள்லாம் திருட்டு போன நாளுங்கிறார். களவுபடாததோர் காலம் காண்பார் கடைக்கு நிற்கின்றேன், அதுலயே நான் ரொம்ப மோசமானாலும் கடைசியில் நிற்கிறேன் அப்படிங்கிறார். அளவுபடாததோர் அன்போடு, அளவில்லாத அன்போடு ஐயாறு அடைகின்ற போது இளமன நாகு தழுவி ஏறு வருவன கண்டேன். பசுவும் காளையும் வருகிற அந்த நிலையை பார்க்கிறேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். சரியா முடிச்சுட்டேன், 5 நிமிஷம் ஃபாஸ்ட். சரியா? அதனால நம்ம வகுப்பு அருமையாக இன்று ஐயாறு பெருமானோடு நாம் இரண்டர அந்த சிந்தையால் இணைந்த ஒரு செய்தியோடு நாம் நிறைவு செய்கிறோம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. மகிழ்ச்சி. அடுத்து நாம் எல்லோரும் ஐயாற்றில் இணைந்து திருத்தலங்களோடு சேர்ந்த நிறைவு வகுப்பு சான்றிதழ் நிறைவு விழாவில் பங்கு பெறுவோம். எல்லாம் வல்ல குருவர்களையும் திருவர்களையும் நீங்கள் இன்று முதல் பிரார்த்தனை செய்து அது வெற்றி பெற வேண்டும் என்று உங்களுடைய பிரார்த்தனையை வைக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். எல்லாரும் ஒரு குழு புகைப்படம் எடுத்துக்கொள்ளலாம். நீங்களும் வரலாம். பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, குழந்தைகள் தான் முக்கியம். நீங்களும் எங்களோட.